வெளிச்சமாக இருக்கிறீங்க. அது சொல்லும்போது எப்படி சொல்கிறாரு? மத்தேயு 5ஆம் அதிகாரத்தில் பாருங்கள், இதை மட்டும் பார்த்து முடிச்சிருவோம். வெளிச்சமாக இருக்கிறத பற்றி சொல்கிறாரு, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். 14ஆம் வசனம், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்து இருக்க மாட்டாது. கடவுள் உங்களை என்ன பண்ணுறாரு? ஒரு காட்சி பொருள் மாதிரி வைக்கிறார். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் அப்படின்னா பல நேரத்தில் கர்த்தர் உங்களை மற்றவர்களுக்கு முன்னால் உயர்த்தி ஒரு நல்ல ஸ்தானத்தில் வைக்கிறார். ஹலோ, நல்லா கவனிங்க, ஒரு நல்ல பொசிஷனில் வைக்கிறார். நாம் என்ன நினச்சிட்றோம், கர்த்தர் என்ன உயர்த்திட்டார், என்ன பெரிய இதில் வச்சுட்டார், எனக்கு பெரிய பெருமையை கொடுத்துட்டார். இல்லை இல்லை, கர்த்தருக்கு அதை விட பெரிய நோக்கம் இருக்குது. வெறும் உங்களுக்கு ஒரு பெரிய கனத்தை கொடுக்கணும், பெரிய மரியாதையை கொடுக்கணும்னு இல்லை. கர்த்தர் உங்களை ஒரு காட்சி பொருளாக வச்சு உங்கள் மூலமாக தம்முடைய மகிமையை இந்த உலகத்துக்கு காண்பிக்க விரும்புகிறார். அதனால தான் உங்களை தூக்குறாரு, இங்கே இருக்கிற இடத்துல இருந்து தூக்கி மேலே வைக்கிறார். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. அப்ப நல்ல இடத்துல கர்த்தர் வச்சிருக்காருன்னா, நல்ல ஸ்தானத்தை கொடுத்துருக்காருன்னா, நல்ல வேலையை நல்ல பதவியை கொடுத்துருக்காருன்னா, அப்ப எல்லார் கண்களும் உங்க மேல இருக்குது. வேணும்னு தான் அப்படி வச்சிருக்காரு, எல்லாம் உங்களை பார்க்குற மாதிரி. அப்போ அப்படி இருக்கிற ஆட்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லாரும் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்னும் நான் கடவுளுடைய நாம மகிமைக்காக நடந்து கொள்ள வேணும், இன்னும் நான் சிறப்பாக செயல்பட வேண்டும், இன்னும் என்னுடைய வார்த்தைகளும் என்னுடைய செயல்களும் கடவுளுடைய நாமத்தை உயர்த்துகிறதா மகிமைப்படுத்துகிறதா இருக்க வேணும். ஏன்னா கர்த்தர் என்ன அப்படி வச்சிருக்கார், மலையின் மேல் இருக்கிற பட்டணத்தை போல வச்சிருக்கிறாரு. இதுக்காக தான் எனக்கு உயர்வை கொடுத்திருக்கிறார், ஒரு செல்வாக்க சமுதாயத்தில் கொடுத்திருக்கிறாரு, என்ன ஒரு பெரிய மனுஷனா அதில் வச்சிருக்கிறாரு கடவுள். ஏன்னா அவருடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்தணும்னு தான் வச்சிருக்காருன்றதை எண்ணி பார்க்கணும். நிறைய பேருக்கு பாருங்க, மேலே வந்தோடனே தலை சுற்றிடுது. எல்ஐசி பில்டிங் மேலே நின்ன மாதிரி தலை சுற்றி தாங்கிக்க முடியாது அவங்களால. உதவி பதவி வந்த உடனே, பெரிய உயர்வு வந்த உடனே தலைகால் தெரியுறது இல்லை பாருங்க. அப்போ தான் ரொம்ப யோசித்து பார்க்கணும், எதுக்காக அது கடவுள் கொடுத்தாரு, கடவுள் என்னையே அப்படி வச்சார், நான் ஒரு சாதாரண மனுஷன், என்னையே இவ்வளோ உயர்த்தினார், இவ்வளோ நல்ல ஒரு ஸ்தானத்தை எனக்கு ஏன் கொடுத்தாரு? அவருடைய நாம மகிமைக்காக அவர் கொடுத்துருக்காரு. இந்த இடத்துல இருந்து கொண்டு கடவுளை நான் மகிமைப்படுத்தணும். என்னுடைய சொல்லும் என்னுடைய செயலும் எல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்தணும். நான் வேலை செய்கிற விதம் கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணுன்ற அப்படி செயல்படணும். அது மட்டும் இல்லை, நம்மளை கர்த்தர் பாருங்கள் அந்த செட்டப் பண்ணி வைக்கிறார். லைட்டை வைக்கிறோம் இல்லையா, நம்ம லைட்டை கம்பம் போட்டு வச்சுருக்கோம் பாருங்க வெளியே, அந்த மாதிரி செட்டப் பண்ணி வைக்கிறார். எதுக்கு? எல்லாரும் லைட்டை பார்க்குறாங்கன்னு இல்லை, லைட் எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கிறது. எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறார். எப்படி வெளிச்சத்தை கொடுக்குறோம்? நம்முடைய திறமைகள், நம்முடைய தாளந்துகள், நம்ம கடவுள் கொடுத்துருக்க கிருபைகள் எல்லாத்தையும் கடவுளுக்காக பயன்படுத்துகிறோம் இல்லையா? அதையெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். கடவுளுடைய நாம மகிமைக்காக பயன்படுத்த வேண்டும். அதுக்கு தான் கர்த்தர் நம்ம அங்கே வச்சிருக்கிறார். அதுதான் வெளிச்சமாக இருக்கிறீர்கள் என்றார். வெளியே ஒளியை வீச வேண்டும், வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்கிறது? கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற திறமை, தாளந்து எல்லாம் இந்த கடவுளுடைய வெளிச்சத்தை வீசுறதுக்காக, இந்த உலகத்தில் காண்பிக்கிறதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்முடைய நல்ல செயல்களால், நல்ல கிரியைகள்னால அதை செய்ய வேணும். ஆகவே முக்கியமான பதவிகள், முக்கியமான உயர்வான நிலைகள், ஸ்தானங்கள் வரும்போது சில கிறிஸ்தவங்களை பார்த்துருக்கேன். சில நேரத்தில் ரொம்ப முத்தி போயிடுறோம் பாருங்கள் பரிசுத்தத்தில். அதாவது கடவுளோட பரிசுத்தராயிடுறோம். கடவுள் நல்ல பெரிய பதவி தரும்போது நான் பார்த்துருக்கேன், சிலர் சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு வேணவே வேணாம் பிரதர், நான் கீழேயே இருந்துட்டு போயிடுறேன் நான். அட கடவுள் தூக்கி மேலே வைக்கணும்னு விரும்புகிறார். அவர் ஒரு நோக்கத்துக்கூட பண்ணுறாரு. அதாவது இவங்க பெருமை, நாம் பெருமைப்படுறது இல்லையாக்கும், நான் வந்து அதெல்லாம் விரும்பலையாக்கும் அப்படின்னு காண்பிக்க பார்க்குறாங்க. அது மாயையான தாழ்மைன்னு சொல்லியிருக்குது வேதவசனத்தில். கடவுள் கொடுத்தாருன்னா அதை ஏற்றுங்க. கடவுள் அங்கே வச்சாருன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு, ஆண்டவரே என்னத்துக்காக இதை கொடுத்தீர், எதுக்காக நீங்கள் வச்சிருக்கிறீர், அதை மட்டும் காண்பி எனக்கு, அதுக்காக என்ன. ஆனால் ஒன்று நிச்சயமாக தெரியும், உம்முடைய நாம மகிமைக்காக, உமக்கு பேரும் புகழும் உண்டாகும்படியாக, உம்முடைய நாமம் உயர்த்தப்படும்படியாக நீங்கள் வச்சிருக்கிறீர், அதை நிறைவேற்றும்படி எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி அதுக்காக பயன்படுத்த வேண்டும். இருக்கீங்களா? ஒளி விட்டு பிரகாசிக்க வேண்டும். வேதம் சொல்லுது, அப்படி பிரகாசிக்கும் போது ஜனங்கள் அதை பார்த்துட்டு மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, 16ஆம் வசனம் சொல்லுது, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது. அப்போ அங்கேருந்து நீங்கள் பிரகாசிக்கும் போது ஒன்று பார்ப்பீங்க, நிறைய பேர் வந்து உங்களை வந்து சொல்லுவாங்க, ஆஹா நீங்கள் பிரமாதங்க, உங்களை மாதிரி வருமா அப்படின்னு ஒன்று உள்ளே போய் மாறு தட்டிக்காதீங்க. ஆஹா என்ன சொன்னாங்க தெரியுமா உனக்கு உங்களை மாதிரி வருமான்ட்டாங்க, நம்மளை மாதிரி இந்த உலகத்தில் எவனும் கிடையாது. அப்புறம் அடுத்தது கீழே பாட்டமுக்கு தான் வரணும். அப்படி சொல்லும்போதே ஞாபகம் வரணும், மகிமையை நான் எடுக்கக்கூடாது, கடவுளுக்கு தரணும். நீங்கள் சொல்லணும், இல்லை இல்லை நான் பெரியவன்றதுனால கர்த்தர் பெரியவராக இருக்கிறார், கர்த்தர் நல்லவராக இருக்கிறார்.
ஆமாம், நான் நல்லா பண்ணுறேன். ஏன் பண்ணுறேன்? கடவுள் எனக்கு அந்த கிருபையை கொடுத்துருக்கிறாரு. நான் என் வேலையை நல்லா செய்ய முடியுது. ஏன்? கடவுளுடைய தயவு, கடவுளுடைய கிருபை, கடவுள் கொடுத்த தாளந்து, கடவுள் என் மேலே கிருபையாக இருக்கிறாரு. பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு எனக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. எனக்கு இந்த திறமையெல்லாம் கொடுத்தது கடவுள். அவருக்கு தான் மகிமையை செலுத்தணும், எனக்கு இல்லை மகிமை. நான் சந்தோஷப்படுறேன், இதெல்லாம் யூஸ் பண்ண முடியுது அப்படின்னு படலாம், சந்தோஷப்படலாம். ஆனால் மகிமை யாருக்கு செலுத்த வேண்டும்? கர்த்தருக்கு செலுத்த வேண்டும். உங்கள் பரலோக பிதாவை மகிமைப்படுத்துவார்கள். உங்களை மகிமைப்படுத்துவார்னு சொல்ல, உங்களுடைய பரலோக பிதாவை மகிமைப்படுத்துவார்கள். இருக்கீங்களா? எத்தனை பேர் அப்படி இருக்க போறீங்க? எல்லாரும் எழுந்து நிற்போம்.